ஆண்டவராகிய இயேசுவின் இனிய நாமம் மைமைப்படுவதாக. எழுப்புதல் வருவதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? சபைகள் எப்படி இருக்க வேண்டும்? தனிப்பட்ட வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டும் என்பதை குறித்து நாம் கேட்டுக்கொண்டே வருகிறோம். உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றமும் உங்களுடைய சபையில் எழுப்புதலும் வர வேண்டும். நம்முடைய தேசம் எழுப்புதலை காண வேண்டும் என்பதுதான் நம்முடைய வாஞ்சை. நம்முடைய வாழ்நாள் காலத்தில் இந்த எழுப்புதல் வந்துவிட வேண்டும். உலகம் போகிற போக்கு மகா பயங்கரமாயிருக்கிறது. சபைகளுக்கு உபத்திரவமும் வேதனையும் பெருகி கொண்டு வருகிறது. சத்தியத்தை அறிவிக்க முடியாதபடி அநேக நேரங்களில் தடைகள் உண்டாகிறது. ஆண்டவருடைய பிள்ளைகள் கூடி ஜெபிக்க, ஆண்டவரை துதிக்க, ஆராதிக்க எத்தனையோ போராட்டங்கள், எத்தனையோ இடங்களில் இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருந்தாலும் சபைகள் வளர்ந்து வருகிறதை காண முடியும். ஆண்டவருடைய நாமம் மைமைப்படுகிறதை நாம் காண முடியும். நம்முடைய தேசத்திலேயும் ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்ய நாம் அனைவரும் எதிர்பார்ப்போம். வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமானது எபிரேயர் 13ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தை நாம் வாசிக்கும்போது, சகோதர சிநேகம் நிலைத்திருக்க கடவுது. கடைசி காலங்களிலே மனுஷருடைய அன்பு தணிந்து போகும். மனுஷர்கள் தற்பிரியராயிருப்பார்கள், பணப்பிரியராயிருப்பார்கள், வீம்புக்காரராய் இருப்பார்கள், சுகபோக பிரியராய் இருப்பார்கள். தங்களுக்கு உரியதையே சுயநலமாய் அவர்கள் வைத்துக்கொள்ள விரும்புவார்கள். இப்படிப்பட்ட காரியங்கள் கடைசி காலங்களில், கொடிய காலத்தில் நாம் இருக்கிறோம். கடைசி காலம் என்று சொல்லும்போது பெந்தெகோஸ்தே நாளிலே ஆவியானவர் ஊற்றப்பட்ட போது கடைசி நாட்களில் ஆவியானவர் அப்படி ஊற்றப்படுவார் என்று சொன்ன காலம். ஆனால் இப்பொழுது நாம் இருக்கிற காலமோ கடைசி காலத்திலும் கடைசி நிமிஷத்துக்கு நாம் வந்துவிட்டோம். ஆண்டவராகிய இயேசு சீக்கிரம் வரப்போகிறார். அவர் வருவதற்கு முன்பு நோவாவின் காலத்தில் மனுஷர்கள் எப்படி வாழ்ந்தார்கள், லோத்துவின் காலத்தில் மனுஷர்கள் எப்படி வாழ்ந்தார்களோ அப்படித்தான் கடைசி காலத்திலே வாழ்வார்கள். ஆனால் கடைசி காலத்திலேயும் அப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஒரு ஏனோக்கு எப்படி தேவனோடு நடந்தான், நோவா எப்படி ஆண்டவரோடு கூட சஞ்சரித்தான், அதே போல ஆண்டவரோடு சஞ்சரிப்பதற்கு ஆண்டவர் நம்மை அழைக்கிறார். ஆண்டவரோடு கூட நாம் நடப்பதற்கு ஆண்டவர் அழைக்கிறார். நம்முடைய வாழ்க்கையில் இந்த கடைசி காலத்தில் எப்படி ஆபேல் மேன்மையான பலியை செலுத்தினானோ, நாமும் மேன்மையான பலியை ஆண்டவருக்கு செலுத்த வேண்டும். பலி செலுத்துவதற்கு நமக்கு ஆடோ மாடோ காளைகளோ அல்ல, நம்முடைய சரீரத்தை, நம்முடைய அவயவங்களை தேவனுக்கு பிரியமான அவயவங்களாக அர்ப்பணிக்க வேண்டும். ஆண்டவரிடத்தில் அதை அர்ப்பணித்து நாம் கொடுத்தால் அது ஒரு மேன்மையான பலியாக இருக்கும். காயின் ஆபேல் பலியை கொண்டு வந்தபோது ரெண்டு பேரும் நல்ல பலிகளைத்தான் கொண்டு வந்தார்கள். அவர்கள் கொண்டு வந்தது ஒவ்வொருவரும் தங்கள் என்ன வேலை செய்தார்களோ அந்த வேலையிலிருந்து நல்ல காரியங்களைத்தான் கொண்டு வந்தார்கள். ஆனால் அவர்களுடைய வாழ்க்கையின் வித்தியாசம் என்ன? ஒருவனுக்குள் தன்னை அர்ப்பணித்திருந்தான், அவனுக்குள் நல்ல சுபாவம் இருந்தது. ஆனால் அடுத்த சகோதரனுடைய வாழ்க்கையிலோ பொறாமை இருந்தது, வேற்று முகம் இருந்தது, தன் சகோதரனை பற்றி கவலை இல்லை என்று சொல்லுகிற வாழ்க்கை இருந்தது. இப்படிப்பட்ட வாழ்க்கையை வைத்து கொண்டு நீங்கள் பலியிட்டால் அந்த பலியை ஆண்டவர் ஏற்றுக்கொள்வது இல்லை. வானத்திலிருந்து அக்கினி இறங்குவது இல்லை. உங்கள் வாழ்க்கையை ஜீவ பலியாக இந்த நாட்களில் ஒப்பு கொடுக்கணும். ஏனோக்கு தேவனோடு கூட நடந்தான். பலவிதமான சூழ்நிலைகள் இருந்தாலும், பயங்கரமான ஒரு உலகம் இருந்தாலும், அவனுடைய வாழ்க்கையின் நோக்கமெல்லாம் ஆண்டவரோடு நடக்கணும் என்று சொல்லி ஆண்டவருக்கு பிரியமான ஒரு வாழ்க்கை வாழ்ந்து வந்தான். அதைத்தான் நாம் பார்க்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழத்தான் கர்த்தர் நம்மை அழைக்கிறார். நாம் ஆண்டவருக்காக உண்மையான ஒரு நல்ல வாழ்க்கை வாழ கர்த்தர் அழைக்கிறார். நோவாவை பற்றி படிக்கும்போது நோவாவின் காலத்தில் அரக்க சந்ததி பெருகிற்று. நோவா மாத்திரம் தேவனுடைய கண்களில் கிருபை கிடைத்திருந்தது. நோவா நீதியை பிரசங்கித்தான். 120 வருஷம் விடாமல் நீதியை பிரசங்கித்து கொண்டே இருந்தான். தன்னுடைய சொந்த குடும்பத்தில் உள்ளவர்கள் அந்த வசனத்தை ஏற்றுக்கொண்டார்கள். ஆண்டவர் சொன்ன பேழையை கட்டினான் விசுவாசத்தோடு. அவன் மழையை காணாமல் இருந்தாலும் நியாயத்தீர்ப்பு வருகிறது என்று சொல்லி விசுவாசித்து அவன் அந்த பேழையை கட்டினான். அந்த பேழையை கட்டுவதற்கு ஆண்டவர் அவனுக்கு பணம் கொடுத்தார் என்று தெரியாது. ஆண்டவர் சொன்னதை அவன் தன் வாழ்க்கையில் கடினப்பட்டு அந்த காரியத்தையெல்லாம் செய்த போது ஆண்டவர் அவனையும் அவன் குடும்பத்தையும் ரட்சித்தது போல இந்த நாட்களில் உங்கள் குடும்பங்கள் ரட்சிக்கப்படணும். உங்கள் சொந்த குடும்பங்கள் மாற வேண்டும். ஆண்டவரோடு நடக்க வேண்டும். ஆண்டவர் பலியை நம்மிடத்திலிருந்து ஏற்றுக்கொள்ள வேண்டும். இப்படிப்பட்ட அனுபவத்துக்குள் வருவதற்குத்தான் ஆண்டவர் அழைக்கிறார். இப்படிப்பட்ட அனுபவங்கள் வந்தால்தான் இந்த கடைசி காலத்தில் எழுப்புதலை வாழ்க்கையில் காண முடியும். ஆண்டவர் இந்த எழுப்புதலை நம்முடைய காலங்களில் நிச்சயம் அனுப்புவார் என்பதில் சந்தேகமில்லை. சகோதர சிநேகம், அன்பு. இன்றைக்கு அநேகர் சொந்த சகோதரர்கள், சொந்த ஸ்தாபனத்தில் உள்ள ஊழியர்கள், பக்கத்தில் ஒரே தெருவில் இருக்கிற ஊழியர்கள், ஊரில் இருக்கிற ஊழியர்கள், சபை விசுவாசிகள் அன்பில்லாமல் இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். ஒரு ஆளை கண்டா ஒரு அன்போட விசாரிப்பதை நாம் நினைப்பதில்லை. நாம் நம்முடைய வாழ்க்கையில் அன்பை காண்பிப்பதில்லை. சில நேரம் அன்பு வார்த்தையில் இருக்கும், செயலில் இல்லாமல் போய்விடும். உண்மையான கரிசனை நமக்கு மற்ற மக்களோடு கூட இருக்க வேண்டும். மற்ற மக்களுடைய நிலைமையை உணர்ந்து அவர்களுக்கு உதவி செய்ய ஆண்டவர் நமக்கு கிருபை தருவாராக. சொந்த குடும்பங்களில் அன்பாயிருக்கிறார்களா? கணவன், மனைவி, பிள்ளைகள், பெற்றோர்கள், சகோதர சகோதரிகள், நாத்தனார்கள், இப்படிப்பட்ட சூழ்நிலைகளிலெல்லாம் எத்தனையோ போராட்டங்கள் நமக்கு உண்டு. நம்மை அறியாமலே திடீரென்று எதிரிகள் நமக்கு தோன்றிவிடுவார்கள். ஒரு முறை ஒருவர் என்னை பார்த்து சொன்னார், உன்னை சுட்டு கொல்லணும்னு இருக்கிறேன். ஏயா என்னை பற்றி அப்படி உமக்கு நினைப்பு வந்தது? ஏன் அப்படி சொன்னீர்கள்? ஏன் அப்படி செய்ய நினைத்தீர்கள்? சொன்னார், என் கையில் துப்பாக்கி இல்லை, ஆகினால்தான் உன்னை சுட எனக்கு வழி இல்லை. உன்னை மாத்திரம் நான் சுடணும்னு நினைக்கலை, உன்னையும் உன் பிள்ளைகளையும் குடும்பத்தையும் சுடணும். கேட்டேன், எதற்காக இப்படி என் மேலே அவ்வளவு கோபம்? நான் ஒன்றும் உங்களுக்கு ஒன்றும் தப்பு செய்யலையே. சொன்னார், நீ பண்ணின பிரசங்கம் எனக்கு தான் பண்ணுனா, உன் கை எனக்கு நேராக தான் நீட்டப்பட்டுச்சு. ஐயா, நான் உங்களை பார்க்கலையே, நீங்கள் எங்கே இருந்தீங்கன்னு தெரியாது, இவ்வளோ பேர் மத்தியில். சொன்னாலும் இல்லை இல்லை, நீ என்னை பற்றி தான் பேசுன, ஆகினால எனக்கு 3 நாளாக தூக்கமே இல்லை அப்படின்னு சொல்கிற அளவுக்கு அவருடைய வாழ்க்கை இருந்தது.
ஆனாலும் அவர்களையும் நாம் நேசிக்க வேண்டும். நம்முடைய சத்துருக்களை நேசிக்க வேண்டும். நமக்கு விரோதமாக பேசுகிறவங்க, வைக்கிறவங்களை நேசிக்கணும். அப்போந்தான் எழுப்புதலை நாம் காண முடியும். இதெல்லாம் மனுஷ சக்தியினால் முடியாது. நம்மிடத்தில் அப்படிப்பட்ட ஒரு சுபாவமும் இல்லை. இந்த சுபாவங்கள் வருவதற்குத்தான் பரிசுத்த ஆவியானவர் நம்மேல் ஊற்றப்பட்டிருக்கிறார். ஆண்டவருடைய கிருபை நம்மேல் ஊற்றப்பட்டிருக்கிறது. அதனால் இந்த நாட்களிலே அந்த கிருபை, அந்த பரிசுத்த ஆவியான பலன், ஆண்டவருடைய வசனம் நம்மோடு பேசும்போது, ஆவியானவரே என் வாழ்க்கையில் நீர் கிரியை செய்யும் என்று சொல்லி ஆண்டவருடைய சன்னிதானத்தில் நம்மை காத்து நம்மை தாழ்த்தி ஒப்பு கொடுத்திருந்தால் ஆவியானவருடைய உதவியை கொண்டு அதை செய்ய முடியும். நம்முடைய மனசு சமாதானமாக இருக்கும். நம்ம நிம்மதியோடு தூங்க முடியும். இல்லாவிட்டால் மனக்கவலை, பாரங்கள், அழுத்தங்கள் நம்முடைய வாழ்க்கையில் இருந்து நம்மை வேதனைப்படுத்தி கொண்டே இருக்கிறது. சற்று நேரத்துக்கு முன்பு ஒரு அம்மாவை சந்தித்தேன். சொல்லுகிறார், ஐயா தூக்கமே இல்லை என் வாழ்க்கையில், நிம்மதியே இல்லை, என்னதான் செய்தாலும் ஒரு நிம்மதி வரமாட்டேங்குதேன்னு சொல்லி அவர்கள் வந்தபோது அவர்களுக்கு சொன்ன ஆலோசனை, பரிசுத்த ஆவியில் நீங்கள் நிறைந்திருங்கள், உங்கள் வாழ்க்கையில் நல்ல அந்நிய பாஷையை பேசுங்கள், அதுதான் இளைத்தவனை இளைப்பாற பண்ணத்தக்க இளைப்பாறுதல், இதுதான் ஆறுதல் உங்கள் வாழ்க்கையில். ஆண்டவர் இப்படிப்பட்ட மக்கள் ஏராளம் ஏராளம் இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். போன வாரத்துக்கு முந்தின வாரங்களில் மக்களுக்காக சுகத்துக்காக ஜெபம் பண்ணும்போது திடீரென்று நான் கேட்டேன், எத்தனை பேர் காதுகளில் சத்துரு பேசி கொண்டிருக்கிறான் சாகணுன்ட்டு, உன் காதுகளில் சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்குதே. நிறைய பேர், 20 பேர் போல் அந்த கூட்டத்தில் எழும்பி தங்கள் வாழ்க்கையில் தவறான சத்தங்கள் கேட்கிறது. இந்த நாட்களில் உன் இருதயத்துக்குள்ளே தவறான சத்தங்கள் உன் காதுகளில் கேட்குமானால் அது சத்துரு வேலை செய்கிறான். மக்கள் சுகமாக இருக்கணும், நல்லா இருக்கணும், நிம்மதியாக இருக்கணும், ஆண்டவருடைய வார்த்தையை தியானிக்கணும், ஆண்டவரை ஆராதிக்கணும். இதெல்லாம் போய் உலக கவலையினாலே மனிதர்கள் பிடிக்கப்பட்டவர்களா சகோதர சிநேகம் இல்லாமல் இருக்கிறதை பார்க்கிறோம். ரெண்டாவது, அன்பு இருந்தால் மற்றவர்களை உபசரிப்போம். மற்றவர்களுக்கு அன்பாக நாம் அவர்களை வீட்டுக்கு அழைப்போம், அவர்களுக்கு ஆகாரம் கொடுப்போம், அவர்களை கவனிப்போம். விசேஷமாக தெரிந்தவர்களை நாம் வீட்டுக்கு அழைப்போம். நமக்கு விருப்பமானவர்கள், நமக்கு உதவி செய்தவர்கள், அவர்களுக்கு நாம் என்ன செய்வோம் அப்படின்னு சொல்லி நம்ம வாழ்க்கையில் அநேக நேரங்களில் நம்ம இருப்போம். ஆனால் நமக்கு தெரியாதவர்கள், அறியாதவர்கள், அவர்களிடத்தில் நாம் உண்மையான உபசரிப்பு தேவை. இப்படி உபசரிப்பதினால் தேவதூதர்களை கூட உபசரிப்போம். ஒரு நாள் ஆபிரகாம் தன் வீட்டுக்கு வெளியே உட்கார்ந்து கொண்டிருந்த போது 3 புருஷர்கள் வருவதைக் கண்டான். அவன் ஓடி போய் அவர்களை வரவேற்று தன் வீட்டில் உட்கார வைத்து மாட்டு மந்தைக்கு ஓடிப்போய் ஒரு கன்றுக்குட்டியை பிடித்து அதை எடுத்து கொண்டு வந்து சமைத்து அவர்களை உட்கார வைத்து அவர்களுக்கு நின்று கொண்டே அவர்களை உபசரித்தான். அவனுடைய வாழ்க்கையில் அவனுடைய வீட்டிலே குறை இருந்தது. அந்த குறையை மாற்றினான். தேவ தூதர்களை அவன் விசாரித்தான். ஆண்டவரை அவன் விசாரிக்கத்தான். ஆகையினாலே ஆண்டவருடைய சன்னிதானத்தில் நம்ம மற்றவங்களை விசாரிப்பதும் உபசரிப்பதும் அவர்களை தாங்குவதும் இப்படிப்பட்ட எண்ணங்கள் இந்த நாட்களில் நமக்கு தேவை. ஆண்டவர் அப்படிப்பட்ட கிருபைகளை நமக்கு தருவாராக. மூன்றாவது, எபிரேயர் 13ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தை வாசிக்கும்போது, கட்டப்பட்டவர்களோடு நீங்களும் கட்டப்பட்டவர்கள் போல அவர்களை நினைத்து கொள்ளுங்கள். நீங்களும் சரீரத்தோடு இருக்கிறோம் என்று அறிந்து தீங்கு அனுபவிக்கிறவர்களை நினைத்து கொள்ளுங்கள். நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய குறைகளையே, நம்முடைய பிரச்சனைகளையே, நம்முடைய வேதனைகளையே நினைத்து கொண்டிராதபடி தீங்கு அனுபவிக்கிறவர்கள், கஷ்டப்படுகிறவர்கள், பயங்கரமான போராட்டத்துக்குள் இருக்கிற மக்களை நினைக்க வேண்டும். இன்றைக்கு நம்முடைய ஜெபங்கள் எல்லாம் நம்மை குறித்தும் நம்முடைய பிரச்சனைகளை குறித்தும் இருக்கிறது. ஆண்டவரை குறித்து ஆண்டவருடைய தேவை என்ன, தீங்கு அனுபவிக்கிறவருடைய தேவை என்ன? ஏராளமான பேர் இந்த நாட்களில் ஜெயிலில் இருக்கிறாங்க, சிறைச்சாலையில் கிடக்கிறாங்க. சுவிசேஷத்தை அறிவித்தது நிமித்தமாக, வீட்டில் ஜெபம் நடத்த நிமித்தமாக ஏராளமான பேர் இன்றைக்கு சிறைச்சாலையில் இருக்கிறாங்க. நம்ம நாட்டில், வட இந்தியாவில் அநேக இடத்துல இருக்கிறாங்க. அதெல்லாம் நம்ம பார்க்கும்போது அவங்கள நினைத்து விசாரிக்கணும். இன்றைக்கு ஒரு மகள் சாட்சி சொன்னாள், நான் இந்த இடத்துல நடக்கிற ஜெபத்துக்கு வந்தேன், என் தேவையை நினச்சி தான் வந்து நான் ஜெபம் பண்ணிக்கிட்டே இருந்தேன். அப்போ தான் மற்றவங்க தேவைக்காக ஜெபம் பண்ணணும் என்று சொல்லப்பட்டது. அதிலிருந்து நான் என் தேவைக்காக ஜெபிக்கிறதை விட்டுட்டு மற்றவங்க தேவைக்காக நான் ஜெபம் பண்ண ஆரம்பித்தேன். ஆண்டவர் என் தேவையை ஆச்சரியமாய் இந்த நாட்களுக்குள் சந்தித்து விட்டார் என்று பார்க்கிறோம். யோபு தன்னுடைய வாழ்க்கையின் சிறையிருப்பு மாறுவதற்கு தன் நண்பர்களுக்காக அவன் வேண்டிக் கொண்டான். அது கர்த்தருக்கு பிரியமாயிருந்தது. ஆகினால் நாம் ராஜாக்கள், அதிகாரிகள் மற்றும் அநேக மக்களுக்காக நாம் ஜெபம் பண்ணணும். கலகமில்லாமல் அமைதியுள்ள ஜீவனம் பண்ணும்படி நாம் ராஜாக்களுக்கும் அதிகாரிகளுக்கும் ஜெபம் பண்ணால் கர்த்தர் நிச்சயம் கலகமில்லாத ஒரு அமைதி உள்ள ஒரு வாழ்க்கையை ஆண்டவர் நமக்கு தருவார். இது கர்த்தருடைய பார்வையில் நன்மையானது, பிரியமானது. அதனால் நம்முடைய வாழ்க்கையில் இந்த நாட்களில் நாம் ஜெபம் பண்ணுவோம். நூற்றுக்கு அதிபதி இருந்தான். அவனுடைய வேலைக்காரன் சுகவீனமாயிருந்தான். அந்த வேலைக்காரனுக்காக இயேசு வண்டை ஆளை அனுப்பி, என் வேலைக்காரன் திமிர்வாதமாய் கொடிய வேதனைப்படுகிறான், அவனுக்கு சுகம் வர வேண்டும். அவன் ஆண்டவரை பார்த்து சொன்னான், நீர் என் வீட்டுக்கு வர நான் தகுதி உள்ளவன் அல்ல, பாத்திரன் அல்ல. தாழ்த்தினான். பிறருடைய தேவைக்காக ஜெபம் பண்ணினான். ஆண்டவர் அவனை கொண்டு ஆசீர்வதித்தார். ஆகினால் நம்முடைய வாழ்க்கையில் இந்த நாட்களில் மற்றவர்களுக்காக கஷ்டம் அனுபவிக்கிறவன், தீங்கு அனுபவிக்கிறவன், இவங்களுக்கெல்லாம் நாம் ஜெபம் பண்ண நம்மை அர்ப்பணித்தால் ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பார். 4வது வசனம் எபிரேயர் 13:4 வாசிப்போம். விவாகம் யாவருக்குள்ளும் கனமுள்ளதாயும் விவாக மஞ்சம் அசுசிப்படாதமாய் இருப்பதாக. வேசிக்கள்ளரையும் விபச்சாரக்காரரையும் தேவன் நியாயம் தீர்ப்பார். விவாகம் யாவருக்குள்ளும் கனமுள்ளது. விவாகம் மஞ்சம் அசுசிப்படாததாய் இருப்பதாக. வேசிக்கள்ளரை ஆண்டவர் நியாயம் தீர்ப்பார் என்று வேதம் சொல்லுகிறது. இன்றைக்கு அநேக இடங்களில் திருமணம் பண்ணுறதில்லை, திருமண வாழ்க்கையை மதிக்கிறதில்லை. திருமண வாழ்க்கை மிக முக்கியமானது. தேவனுடைய ஆலயத்தில் வந்து தேவனுக்கு முன்பாக உடன்படிக்கை செய்து அந்த உடன்படிக்கை காத்து கொள்வது மிக அவசியம். நான் சமீபத்தில் அமெரிக்காவுக்கு போயிருந்தேன். ஒரு டிரைவர் கார் ஓட்டி கொண்டு வரும்போது அவனோடு பேசினேன். உனக்கு திருமணம் ஆகிவிட்டதா என்று கேட்டேன். திருமணம் ஆகவில்லை என்று சொன்னான். பின்பு அவனோடு ஆண்டவரை பற்றி பேசி, உனக்கு இந்த அமெரிக்காவிலெல்லாம் கேர்ள் ஃப்ரெண்டு வச்சுருப்பீங்களே, உனக்கு ஏதாவது கேர்ள் ஃப்ரெண்டு இருக்கான்னு கேட்டேன். அவன் சொன்னான், இருக்குது, இப்போ அவளோட தான் நான் இருக்கிறேன், என் வீட்டில் தான் இருக்கிறா அப்படின்னு சொன்னால். அப்போ மேரேஜ் பண்ணலைன்னு சொன்னால், நாங்கள் இன்னும் மேரேஜ் பண்ணலை, ஆனால் ஒரே வீட்டில் தான் இருக்கிறோம். அப்போ நான் சொன்னேன், நீ செய்கிறது தப்பு.
இது ஒரு விபச்சார பாவம். நான் சொன்னேன், சீக்கிரத்தில் ஒரு ஆலயத்துக்கு போ, உடன்படிக்கை பண்ணி ஒழுங்காக வாழணும், ஒழுங்கான வாழ்க்கை வாழுங்கன்னு சொன்னபோது சரி என்று சொன்னான். இப்படி தான் உலகம் இருக்குது. அது ஒரு மனைவியோட ஒரு புருஷன் ஒழுங்காக இருக்கிறது இல்லை, தங்களுடைய படுக்கையை அசுசிப்படுத்தி விடுகிறார்கள். இப்படிப்பட்ட வேசி கள்ளரை நியாயம் தீர்ப்பார். முதல்ல இதெல்லாம் தெரியாது. ஆனால் உன் குடும்பம் பாதிக்கப்படும், பிள்ளைகள் பாதிக்கப்படுவார்கள், சந்ததி பாதிக்கப்படும். பயங்கரமான வேசித்தன ஆவிகள் இருக்குது. அசுத்த படங்களை பார்ப்பது, அசுத்தமான காரியத்தை பற்றி பேசி விளையாடுவது, டபுள் மீனிங்கில் பேசுவது, அசுத்தமான டிவி பார்ப்பது, பல இடங்களுக்கு போவது, பல பல இடங்களுக்கு நீங்கள் போகும்போது அந்த வட்டாரத்தில் இந்த பயங்கரமான ஆவிகள் கிரியை செய்து கொண்டிருக்கும். அவைகளில் மாட்டிவிடக்கூடாது. நீ தனிமையாக இருக்கும்போது உனக்கு அநேக வேளைகளிலே பயங்கரமான சூழ்நிலைகளை நீ மாட்டும்போது, யோசேப்பு தன்னுடைய வாழ்க்கையில் அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அவன் இருந்தபோது, நான் தேவனுக்கு பயப்படுகிறவன், தேவனுக்கு விரோதமாக எப்படி இந்த பாவத்தை செய்வேன் என்று சொல்லி தன் வாழ்க்கையில் அவன் தன்னை பரிசுத்தமாய் காத்து கொண்ட போது தேவன் அவனை உயர்த்தினார். அவன் அநியாயமாய் குற்றம் சாட்டப்பட்டு சிறையில் இருந்தாலும் தேவன் அவனை ஏற்ற காலத்தில் உயர்த்தி அதிகாரியாய் மாற்றினது போல, அவன் வாழ்க்கையில் அந்த தரிசனம் நிறைவேறினது போல, உன் வாழ்க்கையில் பரிசுத்தமாக இருக்கிறியா? உன் சிந்த பரிசுத்தமாக இருக்குதா? உன் பேச்சு பரிசுத்தமாக இருக்குதா? உன் ஃபோனு பரிசுத்தமாக இருக்குதா? உன் வீட்டில் இருக்கிற புஸ்தகங்களெல்லாம் நல்ல புஸ்தகமாக இருக்குதா? கணவன் மனைவி ஒருத்தருக்கு ஒருத்தர் துரோகம் பண்ணாமல் ஒழுங்காக வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களா? எழுப்புதல் வரணும்னா சபையில் உள்ள குடும்பங்களெல்லாம் பரிசுத்தமாக இருந்தால் தான் இந்த நாட்களில் எழுப்புதலை காண முடியும். ஆண்டவர் சபைகளை சுத்திகரிப்பாராக. கைகளை உயர்த்தி ஆண்டவரை நோக்கி, ஐயா, ஒவ்வொரு குடும்பங்களும் பிள்ளைகளும் வாலிப பிள்ளைகளும் இச்சைகளினால் இழுக்கப்பட்டு சிக்குண்டிருக்கிற பிள்ளைகளெல்லாம் விடுதலையாக்கப்பட்டு ஒரு எழுப்புதலின் காலத்தில் தங்கள் பாவங்களை அறிக்கை பண்ணி உண்மையாக உம்மை நோக்கி பார்க்க உதவி செய்யும். இப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ அவர்களுக்கு கிருபை தரும்படி ஜெபிக்கிறோம். ஒரு எழுப்புதலை நீர் அனுப்பும்படி வேண்டிக் கொள்கிறோம். அடுத்த வசனம் 5ஆம் வசனத்தை நாம் படிப்போம். நீங்கள் பண ஆசை இல்லாதவர்களாய் நடந்து உங்களுக்கு இருக்கிறவைகள் போதும் என்று எண்ணுங்கள். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று அவர் சொல்லி இருக்கிறாரே. அடுத்த வசனம், அதனாலே நாம் தைரியம் கொண்டு கர்த்தர் எனக்கு சகாயர், நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வான் என்று நீ சொல்லலாமே. ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை, மனுஷன் உனக்கு என்ன செய்வான், தேவன் உனக்கு சகாயர் என்று நீ சொல்லலாமே என்று எழுதப்பட்ட வசனத்தை நாம் பார்க்கிறோம். அதனால தேவன் சொல்லுகிற ஒன்று, நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. அதனால் உன் வாழ்க்கையில் இப்படி இருக்கிறதுனால நீ தைரியம் கொண்டு ஆண்டவர் எனக்கு சகாயர்ன்னு நீ சொல்லலாமே. எப்போ இதெல்லாம் சொல்ல முடியும்? பண ஆசை இல்லாதவர்களாக நடந்து கொண்டு நமக்கு இருக்கிறவைகள் போதும் என்று நாம் எண்ணும்போது தான் ஆண்டவர் நமக்கு ஒத்தாசையாக இருப்பார். இன்னைக்கு உலகமெல்லாம் சபையின் விசுவாசிகளை கை வைத்து சொல்லுங்களேன், எத்தனை பேர் கடனில் இருக்கிறீங்கன்னு. 100 பேர் இருந்தால் 85 பேராவது கையை வைத்துறாங்க, கடனுக்குள்ளே இருக்கிறோம். அதுவும் வட்டி கடன்களை வாங்கி, அவசரத்தில் வட்டி கடன்களை வாங்கி பயங்கரமாக வாழ்ந்து கொண்டிருக்கிற காலம். நம்ம கடன் வாங்காட்டாலும் இப்போ இருக்கிற பேங்க்குகள் உங்களுக்கு லோன் தருகிறோம் என்று சொல்லி நம்ம லோன் வாங்க வைத்து விடுவார்கள். அதுக்கு எவ்வளோ வட்டி கட்டணும், பின்னால் அது எவ்வளவு கஷ்டம் என்கிறத பற்றி நினைக்கிறதில்ல, அதையும் சொல்லவும் மாட்டாங்க. இன்னைக்கு பண ஆசை எல்லாருக்குள்ள இருக்குது. பண ஆசைன்னு சொன்னால் நம்ம பணத்தை எப்படி செலவழிக்கிறோம், பொருள் எப்படி நம்ம வாங்குகிறோம், பணம் வந்தால் நமக்கு ஆசை வருதா, சந்தோஷம் வருதா, இதெல்லாம் பார்த்து இதை டெய்லி டீல் பண்ணணும். இந்த பணங்கிற இந்த காரியம் மோசமானதில்லை, தப்பானதல்ல. பணம் நமக்கு தேவை. பணம் இல்லாமல் இந்த உலகத்தில் வாழ்கிறது கஷ்டம். இந்த பணத்தை சரியான விதத்தில் சம்பாதிக்கணும். கொஞ்சம் வந்தாலும் ஆண்டவர் அதை ஆசீர்வதித்து கொடுப்பார். ஆண்டவர் நம்மை ஆச்சரியமாக நடத்துகிறத பார்க்கணும். கொஞ்சம் வருமானத்தையும் ஆண்டவர் ஆசீர்வதித்து கொடுக்கறத பார்க்கணும்.
நம்ம வாழ்க்கையில் நமக்கு இருக்கிறது போதும், திருப்தியாக இருக்கணும். சில நேரத்தில் சில ஆட்கள் நல்ல வேலையில் இருப்பாங்க, நல்ல வேலை, நல்ல சம்பளம். ஆனால் திடீரென்று அவங்களுக்கு பணம் சம்பாதிக்கணும் ஆசைப்பட்டு ஏதாவது ஒரு வியாபாரத்தை செய்வோம் அப்படின்னு செய்து அந்த வியாபாரத்தில் மாட்டிக்கொள்கிறத பார்க்குறோம். நம்ம வாழ்க்கையில் ஜாக்கிரதையாக இல்லை, எந்த உன் அழைப்பு என்ன? உன்னை வியாபாரியாக கர்த்தர் அழைச்சிருக்காரா? நல்ல வியாபாரம் செய், ஒழுங்கான லாபம் வைத்துக்க, நஷ்டத்துக்குள்ளே போக வேண்டாம். நஷ்டப்பட்டால் என்ன, ஏன் நஷ்டம் வருது, எது மூலமாக வருது, அதை யோசித்து பார்த்து அதை கரெக்டாக செய்கிறது தான் நல்லது. நம்ம வாழ்க்கையில் இந்த கடைசி காலத்தில் பண ஆசை இல்லாமல் ஆண்டவர் நம்ம ஆசீர்வதிக்க, நல்ல வசதியோடு வாழ ஆண்டவர் உதவி செய்வார். ஆனால் கர்த்தர் கூட இருக்கிறாரா? அவர் எனக்கு சகாயராக இருக்கிறாரா? நீ தைரியமாக இருக்கிறியா? மனுஷர்கள் உனக்கு ஒன்றும் செய்ய முடியாது என்ற எண்ணம் இருக்கணும். காரணம், பணம் இருக்குதோ இல்லையோ, நான் உன்னை விட்டு விலக மாட்டேன், உன்னை கைவிட மாட்டேன்னு சொன்ன வாக்கு தத்தத்தை நீ பிடித்துக்கொள். கர்த்தர் உன் வாழ்க்கையில் உனக்கு பெரிய காரியங்களை செய்வார். ஆண்டவருடைய திருநாமம் மகிமைப்படுவதாக. கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோம். பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, இந்த வார்த்தைகளை கேட்ட ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து நீர் அவர்களுடைய வாழ்க்கையில் எழுப்புதலையும் சபைகளில் எழுப்புதலையும் நல்ல வாழ்க்கை வாழக்கூடிய அளவுக்கு பிள்ளைகளை நீர் ஆசீர்வதியும். இந்த வார்த்தைகள் அநேகருக்கு ஆசீர்வாதமாக இருக்கட்டும். தேவனே, நீர் நல்லவர். உங்கள் நாமத்தை மகிமைப்படுத்தும். தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் அருமை பிதாவே, ஆமேன்.